ஒரு ட்வின்ஸு ஹீரோ ஹீரோயின், அப்புறம் ஒருத்தனோட லவ்வர் ஹீரோயின். ஸோ அந்த இந்த மூணு பேருக்கு இடையில தான் அந்த படம் ஸ்டோரியே வந்து போகுது.
பார்க்கலாம், ரொம்ப கிளாமரா இருக்குது. மியூசிக் வந்து ரொம்ப ஆறுதலா இருக்கு. டிஐ பார்த்தீங்கன்னா பில்லா படம் பார்த்தா நம்ம ஃபீல் இருக்குது. ஓரளவுக்கு அந்த கொஞ்சம் ஜஸ்ட் வந்து கண்ணை மூடிட்டு அந்த மியூசிக்
போறேன் அப்படிங்கிற மாதிரி ட்ரை பண்றாங்க. அதுல வந்து நம்ம இந்தியா ஜெயிச்சுச்சா ஜெயிக்கலையாங்கிறது தான் கதை. பட் இது எதையுமே தெளிவா சொல்லலையோ அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அங்கங்க போற மாதிரி இருக்கு.
கின்றெல்லாம் திறந்து வைக்கிறாங்க. அவரை மறந்துட்டாங்க சுத்தமா. வருகின்ற ஆகஸ்ட் பிப்டீன்ல அவர் மறக்காம ஒரு ஒரு இது பண்ணுங்க. ஏன்னா அவரை தான் மெயின்ல ஃப்ரேம்ல காட்டுறாங்க.
ரொம்ப செக்ஸாக எடுத்துட்டு இருக்காங்க. கொஞ்சம் செக்ஸு கம்மியாக இருந்தால் நல்ல படம். செக்ஸுக்கு தான் முக்கியத்துவம். பார்க்க முடியலையே குடும்பத்தோட. ஆ இளைஞருங்க பார்க்கலாம்.
சூப்பராக இருந்துச்சு படம்.
சூப்பராக இருந்துச்சு.
ஃபைட்டு ஆக்ஷன் எல்லாமே நல்லா இருந்துச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நடிச்சிருக்காரு, நல்லா நடிச்சிருக்காரு.
பாட்டுலாம் பயங்கரமா இருந்துச்சு.
சில விஷயங்கள் வந்து படத்துல சொல்ல வர விஷயம் என்னங்கிறது ஒரு பாமர மக்களுக்கு புரியாத வகையில இருக்கு. அது மட்டும் கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லியிருந்தா இன்னும் சூப்பரா இருந்திருக்கும்.
ரொம்ப சூப்பர். அதோட அவரோட ரீஎன்ட்ரி வந்து ரொம்ப நல்லா இருந்தது. மியூசிக் ரொம்ப பக்காவா இருந்தது. மியூசிக்கை அடிச்சிக்கவே முடியாது. அதே மாதிரி அவர் சாரோட
பிடிச்சது உங்களுக்கு படம்? நல்லா நடிச்சிருந்தாங்களா ஹீரோ ஹீரோயின்லாம்?
கொஞ்சம் அசிங்கமா இருக்கு, அவ்வளோதான். வேற ஒன்றும் வேற ஒன்றும் இல்லை.
ஆமாம், ஃபேமிலியோட பார்க்க முடியல. நான் நல்லா ராணுவ படம் அந்த மாதிரி எதனா வந்திருக்குன்னு பார்த்தேன் லேட்டஸ்ட்டாக. ஆனால் படம் நல்ல கதை தான். ஆனால் ரொம்ப செக்ஸாக எடுத்துட்டு இருக்காங்க. கொஞ்சம் செக்ஸு கம்மியாக இருந்தால் நல்ல படம். செக்ஸுக்கு தான் முக்கியத்துவம். பார்க்க முடியலையே குடும்பத்தோட. ஆ இளைஞருங்க பார்க்கலாம். ஏன்னா கொஞ்சம் வல்கராக இருக்குது, அதனால இளைஞருங்க பார்க்கலாம். ஃபேமிலியோட பார்க்க முடியல. பரவாயில்ல.
மற்றபடிலாம் ஓகேவா?
ஆ மற்றபடி எல்லாம் ஓகே.
பாட்டுலாம்?
பாட்டுலாம் ரெண்டே பாட்டு தான், அதுவும் செக்ஸாக தான் இருக்குது பாட்டும். இளைஞருங்க பார்க்கலாம்.
சூப்பராக இருந்துச்சு. நல்லா சூப்பராக நடிச்சிருக்காரு. நல்லா சூப்பராக இருந்துச்சு படம்.
சூப்பராக இருந்துச்சு.
ஃபைட்டு ஆக்ஷன் எல்லாமே நல்லா இருந்துச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நடிச்சிருக்காரு, நல்லா நடிச்சிருக்காரு.
பாட்டுலாம் பயங்கரமா இருந்துச்சு.
பாட்டு ஃபைட் சீன் எல்லாமே இருக்கு. ஸ்டோரி நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. என்னோட நண்பர் சந்தோஷம் தான் மியூசிக் பண்ணியிருக்காரு. ரொம்ப நல்லா வந்திருக்கு. கண்டிப்பாக மக்கள் கண்டிப்பாக பார்க்கலாம்.
சூப்பராக இருந்துச்சா?
நல்லா இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்க.
படம் ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப பிரமாதமா இருக்கு. நல்ல கிராஃபிக்ஸ், நல்ல ஃபைட்ஸ், ஸ்டன்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு ரொம்ப பிரமாதமா இருக்கு.
அது எல்லாமே கரெக்டாக சொல்லியிருந்தாங்களா?
நல்லா சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்த படம்.
ஓகே, பயங்கரமா இருந்துச்சா?
கண்டிப்பா ஹிட். சூப்பர்.
Red Flower movie ரொம்ப நல்லா இருந்தது. மியூசிக் வந்து மிகப்பெரிய பலமே இந்த படத்துக்கு மியூசிக் தான். மிஸ்டர் சந்தோஷ் ராம் ரொம்ப நல்லாவே பண்ணியிருக்காரு. விக்னேஷ் சாரோட ரீஎன்ட்ரி வந்து ஆல்மோஸ்ட் சூப்பர். சில விஷயங்கள் வந்து படத்துல சொல்ல வர விஷயம் என்னங்கிறது ஒரு பாமர மக்களுக்கு புரியாத வகையில இருக்கு. அது மட்டும் கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லியிருந்தா இன்னும் சூப்பரா இருந்திருக்கும். ஸோ பார்ட் டூ வந்து வரும்ன்ற மாதிரி ஒரு இன்ட்ரோ கொடுத்துருக்காங்க. அந்த பார்ட் டூல சொல்ல வர விஷயத்த இன்னும் கொஞ்சம் கிளியரா சொன்னா இன்னும் வேற லெவல்ல பிளாக் பஸ்டர் ஹிட்டா வரும் நான் நம்புறேன். Thank you.
ஃபேமிலிலாம் பாக்குற அளவுக்கு படம் இருக்குதா?
பெரியவங்க வரலாம், அதான் அவங்களே சர்டிபிகேட் கொடுத்துட்டாங்களே, ஏ சர்டிபிகேட் சொல்லி. ஸோ குழந்தைங்களை கூட்டிட்டு வராம வர்றது கொஞ்சம் என்ன பொறுத்த வரைக்கும் ஓகே அப்படின்ற மாதிரி தோணுது.
படம் நல்லா இருந்தது. செகண்ட் ஹாஃப் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா இந்தியன் ஆர்மியில என்னென்ன இருக்கு, என்னென்ன ஃபோர்ஸ் இருக்குன்னு சொல்ற அளவுக்கு அது வந்து ரொம்ப இண்டிபெண்டன்ஸ் டேக்கு முன்னாடி வந்தது வந்து ரொம்ப சூப்பர். அதோட அவரோட ரீஎன்ட்ரி வந்து ரொம்ப நல்லா இருந்தது. மியூசிக் ரொம்ப பக்காவா இருந்தது. மியூசிக்கை அடிச்சிக்கவே முடியாது. அதே மாதிரி அவர் சாரோட ரீஎன்ட்ரி வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு, நல்லா இருந்தது. சின்னவங்க பார்க்க முடியாது, சின்ன பசங்க பார்க்க முடியாது. கொஞ்சம் அந்த எயிட்டீன் இயர்ஸ்க்கு மேலே அவங்க வந்து பார்க்கலாம்.
ப்ரொடியூசரோ வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபார்ட்டி செவனுக்கு அவர் பண்ணியிருக்க மாதிரி போட்டிருக்காரு. பட் இன்னைக்கு அமெரிக்கா போடுற டாக்ஸேஷன் பார்த்தீங்கனாலே அந்த டேக்ஸ் டெரரிசம் மாதிரி தான் வருது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த படத்தை அந்த மாதிரி ஒரு ப்ரெடிக்ட் பண்ணி டுவெண்ட்டி ஃபார்ட்டி செவனுக்கு ஏற்ற மாதிரி எடுத்திருக்காங்கன்றது அது இன்னைக்கு காலகட்டத்திலே நடக்குது. ஸோ படம் நல்லா போகுது. நல்லா சயின்ஸ் ஃபிக்ஷன் மாதிரி எடுத்திருக்காங்க. ஆக்ஷன் ஓவர் ஆக்ஷன் பண்ணியிருக்காங்க. நல்லா சிஎஃப்ஜிலாம் நல்லா யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்லா பார்க்கறதுக்கு ரொம்ப அருமையாக போகுது. த்ரில்லிங்காக போகுது. நல்லா fast movie, worth seeing. But நாட்டுப்பற்று நல்லா காமிச்சிருக்காங்க. It's hats off to the director and the producer.
இது Red Flower படம் பார்த்துட்டு வரேன். படம் பார்க்கும்போது என்ன சொல்றேன்னே தெரியல. இப்போ நான் வந்து திரையன் மறுபகம்னு ஒரு படம் பண்ணேன். அதில் ஒரு சீன் இருக்கு. ஒரு டைரக்டர் என்ன பண்ணுவார்னா, எட்டு ஹாலிவுட் படம் டிவிடி எடுத்துட்டு ஒவ்வொன்றுலேயும் நாலஞ்சு சீனுன்னு சொல்லி குறிச்சு வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு ரைட்டரை வந்து இதை கோர்வையை எடுத்துட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். ஸோ அந்த மாதிரி இந்த படம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு எட்டு பத்து ஹாலிவுட் படத்தை பார்த்துட்டு ஒவ்வொரு சீனும் ஒவ்வொரு படத்துல இருந்து உருவி வச்சிங்கன்னா எப்படி இருக்கும், ஒண்ணுக்கு ஒன்று கோர்வை இல்லாம விட்டு விட்டா படம் இருக்குல்ல, அந்த மாதிரி தான் அந்த படம் இருக்குது. படம் பேசிக்கா அந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னா, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஏழுல வந்து மூணாவது உலக போர் நடக்குது. அதுக்கப்புறம் லூசிபர்னு ஒருத்தன் வந்து டோட்டல் வேர்ல்டு வந்து அவனோட ஆக்கிரமிப்புல வச்சிருக்கான். அவன் வந்து மால்கம்னு ஒரு இதுக்கு கீழே வந்து இருக்கான். ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல பாத்தீங்கன்னா இந்தியாவை வந்து எப்படியாவது அவனோட கண்ட்ரோலில் கொண்டு வரணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கான். ஸோ அதை இந்தியா வந்து எதிர்க்கிறாங்க. எப்படி இவங்க வந்து தப்பிக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறதா படத்தோட ஸ்டோரி. பட் படம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு ட்வின்ஸு ஹீரோ ஹீரோயின் அப்புறம் ஒருத்தனோட லவ்வர் ஹீரோயின். ஸோ அந்த இந்த மூணு பேருக்கு இடையில தான் அந்த படம் ஸ்டோரியே வந்து போகுது. ஸோ அந்த ரெண்டு பிரதர்ஸும் அந்த பொண்ணை வச்சு தான் அந்த ஸ்டோரி போகுது. பட் என்னன்னா, நம்மளுக்கு வந்து ஒரு சீனோட எஸ்டாப்ளிஷ்மெண்ட் கரெக்டாக இல்லை. நம்மளுக்கு என்ன சீன் சொல்ல வராங்கன்னு புரிய மாட்டேங்குது. அந்த பொண்ணு எதுக்கு இங்கே இது பண்றா, ஒன்று ஒன்று அப்படி திடீர்னு பார்த்தா ஒருத்தன் வந்து ரோபோ மாதிரி பேசிட்டு இருக்கான். நம்மளுக்கு இது எல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், ஒரு படம் என்ன சொல்ல வராங்க, ஒரு ஆடியன்ஸாக வந்து படத்துக்குள்ளே போய் பார்க்க முடியல. அதான் வந்து படத்தில் மிகப்பெரிய மைனஸ். படத்தில் வந்து கிளாமர் கொஞ்சம் ஹெவியாகவே இருக்கு. ஸோ கிளாமர் ஆடியன்ஸு உங்களுக்கு வந்து நல்லா ஒரு அல்வா லட்டு மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், மூணு கிளாமர் சாங் வச்சிருக்காங்க. ஜாலியாக வந்து நீங்கள் ரசிக்கிற மாதிரி இருக்கு. பட் என்னன்னா, வயலன்ஸும் ரொம்ப ஹெவியாக இருக்குது. பொண்ணுங்க எந்த பொண்ணுங்க நடிச்சாலும் எல்லாருமே வந்து ஃபுல் படத்தில் வந்து ரொம்ப கிளாமரஸான ஒரு காஸ்டியூம் தான் போட்டிருக்காங்க. வயலன்ஸ் எல்லாம் எந்த அளவுக்கு வச்சிருக்காங்கன்னா, உங்களுக்கு அந்த ஒரு வில்லன்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பொண்ணு கிளாமரஸாக காசு வைக்கும் போது நெஞ்சிலெல்லாம் வந்து காலை வச்சுட்டு மிரட்டுற மாதிரிலாம் சீன்லாம் இருக்கு. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ஃபேமிலி ஆடியன்ஸும் சுத்தமாக பார்க்க முடியாத மாதிரி தான் அந்த படம் இருக்கு. குழந்தைங்க எனிவே ஏ ரேட்டட்னால பார்க்க முடியாது. பட் படத்துல மெயினாக மிஸ் பண்ணது என்னன்னா, என்ன கதை சொல்ல வராங்கன்னு சொல்லிட்டு ஆடியன்ஸ்க்கு சுத்தமாக புரிய வைக்கல. அதான் வந்து மிகப்பெரிய மைனஸ். இன்னொன்று, பி சென்டர் சி சென்டரால பக்கத்துலேயே வர முடியாது. படத்துல பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ்ல பேசுறான், ஹிந்தியில பேசுறான், தமிழ்ல பேசுறான், மலையாளத்துல பேசுறான். ஒரு ஒரு லாங்குவேஜ்ல பேசும்போது என்ன ஒன்றும் புரிய மாட்டேங்குது. கலர் டோன் பார்த்தீங்கன்னா ஏதோ ஹாலிவுட் கலர் டோன் மாதிரி ஒன்று போட்டு வச்சுட்டு கேமரா யூஸ் பண்ண குவாலிட்டி வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி தெரியுது. ஏன்னா நிறைய கிரெயின்ஸ் அடிக்குது, அதுக்காகவே டோன் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பட் ஓவராலாக இந்த படம் கண்டிப்பாக கஷ்டப்பட்டு தான் எடுத்திருக்காங்க. பட் என்னதான் பண்ணாலும் நம்மளுக்கு சுத்தமாக கனெக்ட் ஆகாத போது நம்ம என்ன சொல்ல, ரொம்ப அதை சொல்றது வருத்தமாக தான் இருக்கு. பட் படம் ஒரு பெரிய ஒரு ஏமாற்றம் bro.
என்ன சொல்றது, ஒரு சூப்பர் ஸ்டார்ஸ்லாம் பண்ண வேண்டிய கதை அதை எடுத்து விக்னேஷ் பண்ணியிருக்காப்ல. ஸோ வந்து ஓரளவு பார்க்குற மாதிரி இருக்குது. படம் வந்து பார்த்தீங்கன்னா என்னதுன்னா, நம்ம தேசப்பட்டுக்கானி வந்து என்ன சொல்றேன்னா, ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் பார்த்தீங்கன்னா வேற ஒருத்தன் வந்து ஆள போகிறான். அவன் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு பெரிய அச்சுறுத்தலாக இருக்கான். அதை எப்படி இவங்க எல்லாம் சேர்ந்து முறியடிக்கிறாங்க, இந்தியா எப்படி முறியடிச்சு ஜெயிச்சு கடைசியில் ஜெய்ஹிந்த்னு போர்டு போடுறாங்க. ஸோ இதுதான் படத்தோட கதை. விக்னேஷ் வந்து டூல் ரோல் பண்ணியிருக்காப்ல. டூல் ரோல் வந்து தேவையே இல்லை, நான் டூல் ரோல் பண்ணியிருக்காப்ல. படத்தில் வந்து கிளாமர் வந்து ரொம்ப தூக்கலாகவே இருக்குது. ஸோ அதனால ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. இந்த அளவு ஒரு தேசப்பற்று மிகுந்த படத்தில் வந்து இந்த அளவுக்கு கிளாமர் பண்ணணுமா? ஒருத்தர் வந்து செக்ஸ் டார்ச்சர் பண்ணுறான்னு சொன்னதை வாய்ஸ் ஓவர்லேயே ரொம்ப நான் கன்வெர்ட் பண்ணிடலாம். அதை சீனாக பண்ணி அதை சட்டையெல்லாம் இழுத்து மியூட் பண்ணி அந்த மாதிரிலாம் ரொம்ப வல்கராக பண்ணுறது தேவையில்லை. ஒருவேளை டூ கே கிட்ஸ்லாம் உள்ளே வரணும் பண்ணாங்களான்னு தெரில. ஸோ இந்த அளவுக்கு நான் எதிர்பார்க்கல. ரொம்ப கிளாமராக இருக்குது. மியூசிக் வந்து ரொம்ப ஆறுதலாக இருக்குது. டிஐ பார்த்தீங்கன்னா பில்லா படம் பார்த்தா நம்ம ஃபீல் இருக்குது. ஓரளவுக்கு அந்த கொஞ்சம் ஜஸ்ட் வந்து கண்ணை மூடிட்டு அந்த மியூசிக்கு அந்த அந்த டிஐலாம் ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார் படம் மாதிரி இருக்குது. விஜய் படம் மாதிரி, அஜித் படம் மாதிரி அந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. பட் அதுக்குள்ள மெனக்கடல் வந்து ஸ்க்ரீன் பிளேல வந்து போட்டோ விட்டாங்க. ஸ்க்ரீன் பிளே மட்டும் பக்கா பண்ணியிருந்தாங்கன்னா இந்த ஸ்கிரிப்டுக்கு வந்து ரொம்ப நல்லாவே போயிருங்க. ஒரு தடவை டீசெண்டாக வாட்ச் பண்ணலாம்.
ஃபேமிலியா வந்து பார்க்க முடியுமா?
ஃபேமிலிக்கெல்லாம் வேலையே கிடையாது. அதுக்குள்ள இந்த ஒரு இந்த எந்த கனெக்டிவிட்டியுமே நம்மள்ட்ட இல்லை. ஓ நம்ம இந்தியா வந்து காக்க காத்துட்டாங்கடான்னு சொல்லிட்டு நம்ம அப்படி நம்ம நெஞ்ச நிமித்துற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. ஓகே, இந்தியா காப்பாத்திட்டாங்க, ஜெய்ஹிந்த்.
ஏதாவது பாலிடிக்ஸ் பேசுறாங்களா? ஏதாவது பாலிடிக்ஸ் பேசுறாங்க?
பாலிடிக்ஸ்லாம் எதுவுமே கிடையாது. ஒரு குரூப் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வந்து இந்தியா வந்து அழிக்கணும்னு சொல்லிட்டு வருது. அந்த இதை எப்படி முறியடிக்கிறாங்க, அதுல யாருன்னு கேட்டா அண்ணன் தம்பியே எதிரியா இருக்காங்க. ஸோ அதுதான் கதை.
யாரையாவது மென்ஷன்
ஆக்ஷன் சீக்வன்ஸே வந்து ரொம்ப அதிகமா இருக்கு.
ரொம்ப கன்னு தான் கன்னு தான் கன்னு பார்த்தீங்கன்னா வேற வேற மாதிரி கன்னு கன்னே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் ஸ்க்ரீன் அப்படியே வருது அந்த துப்பாக்கி. ஸோ அந்த மாதிரி சிஜி எல்லாம் பண்ணி பண்ணியிருக்காங்க, ட்ரை பண்ணியிருக்காங்கன்னு சொல்ல முடியும்.
ஆக்சுவலி உண்மையாக சொல்லணும் அப்படின்னா ஒரு ஹாலிவுட் ரேஞ்சுக்கு மூவி ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் அது சக்ஸஸ் ஆச்சான்னு கேட்டால் எனக்கு ஒரு ஃபுல் டிசப்பாயின்மெண்ட்னு தோணுது. உங்களுக்கு ஸ்க்ரீனில் பார்க்கும்போது அது அந்த விஷுவலாக பார்க்கும்போது இது ஒரு ஹாலிவுட் மூவி தான் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் இருக்கு. பட் ஸ்டோரி ஓரியன்டாக சத்தியமாக ஒன்றுமே புரியலை, அதான் உண்மை.
ஏன்னா ஸ்டார்டிங்ல இருந்து நம்ம இந்தியாவை வந்து ஒரு, அதாவது எப்படின்னா ஒரு லூசிஃபர்னு ஒருத்தர் வந்து டோட்டல் உலகத்தையுமே மூன்றாம் உலகப் போர் முடிஞ்சு மொத்த உலகத்தையுமே கைப்பற்ற மாதிரி காட்டுறாங்க. மூன்றாம் உலகப் போர் நடக்குது, எல்லா உலகத்தையுமே அவர் ஒரே ஒரு ஆள் வந்து கைப்பற்றி அதை டோட்டலா டார்க்கா மாத்த போறேன் அப்படிங்கிற மாதிரி ட்ரை பண்றாங்க. அதுல வந்து நம்ம இந்தியா ஜெயிச்சுச்சா ஜெயிக்கலையாங்கிறது தான் கதை. பட் இது எதையுமே தெளிவா சொல்லலையோ அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அங்கங்க போற மாதிரி இருக்கு. திடீர்னு ஒரு பத்து ஃபிளைட்டா விடுறாங்க, உடைக்கிறாங்க. திடீர்னு எங்கேயோ போய் ஹீரோ உழுவுறாரு. திடீர்னு பாத்தீங்கன்னா இமாச்சல பிரதேசம் மாதிரி இருக்கு, ஃபுல்லா பனி பிரதேசமா இருக்கு. அங்க இருந்து ஹீரோ ஒரு நாலு பேர் அடிச்சுட்டு வர்றாரு. திடீர்னு பாத்தீங்கன்னா நம்ம நாட்டுக்குள்ள இருக்காரு. எங்கடா இருக்கீங்க, எங்கடா நடக்குது அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கே ஒரு கன்ஃபியூஷனா இருந்தது. அது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம், இந்த படத்துல வந்து ஒரு எப்படி சொல்றதுன்னா, எனக்கு சினிமாவில் மதத்தை திணிக்கிறதுங்கிறது எனக்கு வெரி டிசப்பாயின்மெண்ட்னு நினைக்கிறேன். அதுவும் நம்ம இந்தியன் நேஷனலாக காட்டும் போது கொஞ்சம் மற்ற இதுக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்கலாமோன்னு தோணுச்சு. ஒரு பர்டிகுலர் மதத்தை மட்டுமே எனக்கு காட்டின மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. அதுக்கான ஒரு வாசகமே பேசுன மாதிரி எனக்குள்ள ஒரு ஃபீல் இருந்தது.
சொல்லுங்க, படம்
படம் வந்து யார் நடித்தாலும் எனக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஏன்னா ஆர்மி சம்மந்தப்பட்டது, ஏஜென்சி சம்மந்தப்பட்டது, not not seven, மெக்கனஸ் gold, இந்த படம்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஜேம்ஸ் பாண்ட் நடிச்சது. அதுதான் அந்த சீக்ரெட் ஏஜென்ட்ஸ் தான் உள்ளே போக முடியுமே ஒருத்தர் அழிக்கிறதுக்கு. அதுதான் விக்னேஷ் வந்து எடுத்துக்கிறாப்புல, பயங்கர எஃபர்ட் போட்டு தான் நடிச்சுக்கிறாப்புல. ஏன்னா அந்த படத்துக்கு லவ் சாங்கில் எல்லாம் பாடிட்டு ஒரு குடும்ப ஸ்டோரியில் நடிச்சுட்டு ஒரு சீக்ரெட் ஏஜென்ட்ஸாக நடத்தி நடத்துறதுன்னா அது இந்தியாவுக்கு தான் பெருமை. ஏன்னா சுபாஷ் சந்திர ஒரு போஸ் ஒருத்தர் இருந்தார் தெரியுமா, தேசபக்தர். அவர் வந்து விரல விட்டு ஆட்டினாரு, ஓகேவா? அவர் இருக்கிறாரா இல்லையான்னு, உயிரோடு இருக்கிறான்னு யாருக்கும் தெரியாது. ஆனா இன்னும் உயிரோடு இருக்கிறான்னு தான் அவர் பேர்ல மன்றங்கின்றெல்லாம் திறந்து வைக்கிறாங்க. அவரை மறந்துட்டாங்க சுத்தமா. வருகின்ற ஆகஸ்ட் பிப்டீன்ல அவர் மறக்காம அவருக்கு ஒரு இது பண்ணுங்க. ஏன்னா அவரை தான் மெயின்ல ஃப்ரேம்ல காட்டுறாங்க. ஃப்ரேம்ல ஒரு பிரைம் மினிஸ்டர் ரூம்ல வந்து அவரு தான் படம் வச்சுக்கிறாங்க. ஒரு பிரதமர் ஹோம் மினிஸ்டர் வச்சுக்கிறாங்க. ஏன்னா அவருடைய படமா வச்சு தான் இந்த படம். அன்னைக்கு வார் நடந்தது, அவர் தனி மனிதா இருந்து செயல்பட்டாரு, ஓகேவா? அதுதான் அந்த கேரக்டரை விக்னேஷ் வந்து சீக்ரெட் ஏஜென்ட்ஸா போய் அதை
எந்த அளவுக்கு படம் என்கேஜிங்கா இருந்துச்சு உங்களுக்கு?
கண்டிப்பா ஹாலிவுட் லெவல்ல படம் மாதிரி தான் இருக்குது. இந்த படம்லாம் பெரிய தரமான அஜித்லாம் நடிச்சா நல்லா இருக்கும் அந்த மாதிரி படத்தெல்லாம். அது புரியுதா சொல்றது? இவரெல்லாம் நடிச்சா சாதாரணமாயிடுச்சு அது. இதுதான் உண்மைங்க. இந்த படம் கண்டி அஜித்தோ விஜயோ யார் நடிச்சாலும் இன்னும் ப்ரொமோஷன் நிறைய வந்திருக்கும். இவர் சாதாரண நடிகர் நடிச்சதுனால இது ஒரு பெருசா எஃபெக்ட் இல்லை. ஆனா படம் நேஷனல் சம்பந்தப்பட்டது, சுபாஷ் சந்திரனுடைய கதை. அது யாருக்கும் புரியல, எந்த முண்டத்துக்கும். எனக்கு கிளீனா புரியுது. அன்னைக்கு நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு அந்த வாரு சுபாஷ் சந்திரர், ஓகேவா? இந்த படத்துல வந்து அஜித் நடிச்சிருந்தா ப்ரொமோஷன் வந்திருக்கான், விஜய் நடிச்சிருந்தா ப்ரொமோஷன் வந்திருக்கான், புரியுதுங்களா? விக்னேஷ் நடிச்சிருந்தால அவரை ஒரு மாதிரியா நினைச்சிட்டாங்க. உண்மையிலே படம் வந்து யோசிச்சு பார்த்தா சுபாஷ் சந்திரனுடைய அன்னைக்கு எடுத்த அந்த வார், அது சீக்ரெட் ஏஜென்ட்ஸ் தான் கொஞ்சம் டெக்னாலஜி மாறி இந்த ஃப்ளைட்டு கிளைட்லாம் காட்டுறாங்க, ஓகேங்களா? இதுதான் கதை.
ஃபேமிலி அந்த படம் பார்க்க முடியுமா?
ஃபேமிலியில் வந்து அதாவது தேசபக்தி இருந்தால் பார்க்கலாம்.
தேட்டர்.
ஆமா, நேஷனல் கொடி காட்டினா என்னயா? ஒரு நேஷனல் கொடி அவன் எரிக்கிறான், அதுக்கு எவ்வளோ எனக்கு ஆத்திரம் வந்து தெரியுமா? என் துணியை கீச்சா கூட நான் கவலைப்பட மாட்டேயா, நான் தச்சு போட்டுக்குவியா? ஒரு நேஷனல் கொடி எரிக்கிறேன்னு நினைச்சா மனசு புண்படாது.